கேது வந்து நமக்கு என்னென்ன பண்ணும், கேது நமக்கு என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிச்சயமாக கேதுங்கிறவன் நமக்கு என்னத்தை கொடுப்பான் பாருங்க. இந்த 9 கிரகத்துல கேது இருக்காரே, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுதான் தெரியும், ஒண்ணுமே தெரியாது. அந்த ஒண்ணு மட்டும்தான் தெரியும். நான் சொல்ல மாட்டேன், தயவு செய்து எனக்கு மொபைலில் என்னுடைய நம்பருக்கு வாங்க. மரியாதைக்குரிய பணிவான மெய்யன்பர்களுக்கு, கேதுவினால் அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் ஒன்று மட்டும் தெரியும். அதற்கு மட்டும் விடைய நீங்கள் சொல்லுங்க. கேதுங்கிறவர் என்ன பண்ணுவார்னா, எப்போதுமே அவரும் ராகுவை போல நிழல் கிரகம்தான். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற என்ன ஒரு சக்தின்னா, மூலாதாரத்து மூன்றல் கனலை காலால் எழுப்பும் கருத்தரு வித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்று நிலையும் உடற் சக்கரம் 6 சக்கரம், அதுக்கு அதிபதி, அதுக்கு அதிபதி அவர். எப்போதுமே பாருங்க, பாம்பு சம்பந்தப்பட்டது பூரா எங்கே பார்த்தாலும் பாம்பு சம்பந்தப்பட்டது பூரா ராகு கேதுக்கு உள்ள அம்பாளுக்கு இந்த 3 பேத்துக்கு தான் இருப்பாங்க. அதை உருவப்படுத்தி இருக்கும். அதில் கேதுக்கு பாருங்க, அந்த ஏன் அந்த குண்டலினியோடு சேர்ந்ததுதான் பாம்பு. அதனால இந்த குண்டலியை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். கடவுளை அந்த பாம்பு இல்லாமல் இருக்காது. பிள்ளையாருக்கு பாருங்க பூநூலாக இருப்பார், அப்பா எங்கே தலையில் வச்சிருப்பாரு, மாமா எங்கே படுத்திருப்பாரு, அம்மா எங்கே தலையில் வச்சிருப்பா, எங்கே வேணாலும் வச்சிருப்பா. அம்மா வந்து அம்மா ரூபா பாம்பா ரூபாம பாம்பாக மாறி வந்து படம் பிடித்தார், வேம்பாக மாறி வந்து வினையா இருப்பார். அப்ப அவ உருவமே பாம்பு. கருமாரி, உருமாறி, திசை மாறி, எல்லா இடத்துலையும் மாறி அவளை வந்து மாறி அடிப்பாள். எதை? நம்மளுடைய கெட்டதை மாற்றி அடிப்பாள். அதாவது நம்ம செய்யக்கூடிய மாயையை சிக்கி, மாயையை நம்மளுடைய உலகத்தில் உள்ள போகத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்து தெளிவு பெற வைக்கக்கூடியவர் கேது.
ஞானி, கதிரு, பச்சை, யோகி, தவயோகி, பிரம்மா, பிரகஸ்பதி, குரு, அதாவது தாயினுடைய உறவு, தாய் தந்தை, அம்மாவுடைய அம்மா, அப்பாவுடைய அம்மா. அப்ப அந்த அம்மா பெண் சம்பந்தப்பட்ட இதை கொடுக்கக்கூடியது. அப்ப ராகுவுக்கும் கேதுவுக்கும் எல்லாம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம். சொந்த வீடு பந்த வீடுலாம் வேண்டாம். எந்த பாவகத்தில் என்ன கொடுப்பார் அதுதான் நமக்கு. பாம்பின் தலைப்பகுதி ராகு, அந்த வால் பகுதியை கேது. நல்லா பார்த்துக்கோங்க, வால் பகுதி கேதுவாக உருவப்படுத்தி இருக்கிறார். எனவே வால் போன்று தொங்கும் பொருட்கள் கேது. வால் பகுதி தொங்கும் பாருங்க, தலையெல்லாம் பாருங்க அப்படியே தான் இருக்கும், பாம்பினுடைய இதில் இருக்கும், பாம்பினுடைய இருக்கும். ஆனால் வால் பகுதி போல சுத்தமாக இருக்கும். அப்போ வால் பகுதியும் கயிறு, அந்த கயிறு, நூல், தலைமுடி, இதெல்லாம் துண்டு, அதெல்லாம் இருக்கக்கூடிய இதெல்லாம் பாருங்க. அந்த வால் சம்மந்தப்பட்டதில் பூரா முக்கியமானது. கயிறு கட்டுவது, கட்டி போடுவது எல்லாமே. எதிர்மறை எண்ணங்கள், கீழ்த்தரமான எண்ணங்கள், பைத்தியம் பிடிக்கிறது, மாந்திரிக நாட்டம், பித்து பிடித்தல், பிரம்ம பிடித்தல், இது எல்லாமே அவர்தான். அப்படியே இருப்பார், அப்படியே இருப்பார், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எதுக்கு இந்த ப்ரெடிக்ஷனுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு? அதுதான் புத்தி பிடித்து போயிருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் 3, 6, 8, 11 கேது இருக்கும் பொழுது ராகு போல நற்பலனையும் கொடுக்க வல்லவர் கேது பகவான்.